வணக்கம். இப்போ பொதுவாக டெலிவரி ஆன உடனே பேரண்ட்ஸோ இல்லை ரிலேட்டிவ்ஸோ யாராச்சும் குழந்தைக்கு ஒரு மெத்த மாதிரி ஒரு விஷயம் ஜிப்பு போட்டு அந்த குழந்தைய அதுக்குள்ளே வச்சு ஈஸியாக தூக்குற மாதிரி பார்க்கறதுக்கு அழகாக இருக்க மாதிரி ஒரு பொருள் வாங்கிட்டு வந்து தராங்க. அதை பயன்படுத்தலாமா? அதனால என்னென்ன தீமைகள் வருது? அந்த மாதிரி பொருள் பயன்படுத்தக்கூடாது. அதை பயன்படுத்தினா என்ன ஆகும்? முதல் விஷயம், குழந்தைக்கும் அம்மாவுக்கும் நடுவில் அது ஒரு இடைவெளி, அதாவது கேப்பை உண்டு பண்ணுது. அவங்களுக்குள்ள கிடைக்கக்கூடிய ஒரு பாண்டிங், கெமிஸ்ட்ரின்னு சொல்லிக்கோங்க, அதை தடுக்குது. பிசிக்கல் பாண்டிங், ஆனால் கெமிஸ்ட்ரின்னு சொல்றாங்க, அது தடுக்குது. இதனால என்ன பண்ணும்? தாய்ப்பால் செக்ரேஷன் லேட் ஆகும், இல்லை குறைய ஆரம்பிக்கும். பல பேர் அதை வச்சே தாய்ப்பால் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும் போது அம்மாவோட வயிறும் குழந்தையோட வயிறும் டச் ஆகணுன்ற அந்த பேசிக் பாயிண்ட் மிஸ் ஆகுது. இது தாய்ப்பாலுக்கு ஒரு மிகப்பெரிய எதிரின்னு சொல்லலாம் இந்த ஒரு விஷயத்த. இது இல்லாமல் அதுக்குள்ள இருக்கும்போது குழந்தையோட டெம்பரேச்சர் சம்டைம் அளவுக்கு அதிகமாக ஆயிடும். சில டைம் சில்லுன்னு குழந்தை இருக்கும்போது அதுக்குள்ள வச்சு மூடிட்டா அந்த டெம்பரேச்சர் கதகதப்பாக மாறுறதும் தடுக்கப்படும். இது இல்லாமல் அதில் இருக்க ஃபோல்ஸ் குழந்தையோட கழுத்தை இப்படி மடக்கிடும். அப்படி மடங்கினா குழந்தைக்கால சரியா மூச்சு விட முடியாது, அதுவும் வெளியே தெரியாது.
பெற்றோர்களின் விழிப்புணர்வுக்காக பகிரப்படும் செய்தி. மருத்துவரின் ஆலோசனைக்கு கைபேசி எண்ணை அழைக்கவும்.